முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன் துணை ஒருவருக்கு பயந்து ஓடிக்கொண்டு இருக்கின்றார். யார் அவர் என்று உனக்கு தெரியுமா? நீ என் மீது கொண்ட பக்தி மிகவும் உயர்ந்தது. ஆனால் சில நேரம் நீ விழிப்பு நிலையில் இருப்பதே இல்லை. சில நேரம் பல வழிகளில் உன்னுடன் பேச முயற்சித்தும் இருக்கின்றேன். ஆனால் கண்களை மூடி என்னை வருத்தி கொண்டு நீ என்னை அழைக்கின்றாய். ஆனால் நான் அருகில் வருவதை நீ உணர மறுக்கின்றாய் தங்கமே. பல வழிகளை நான் உன்னை காத்து கொண்டு இருப்பதையும் நீ உணர மறுக்கின்றாய். ஆனால் பக்தி செய்கிறாய், என்னை நினைத்து கண்ணீரும் வடிக்கின்றாய். எந்த சூழ்நிலை வந்தாலும் முருகா முருகா என்று என்னிடம் ஓடோடி வருகிறாய். ஆனால் என்னை நீ உணரத்தான் மறுக்கின்றாய் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் அனைத்திற்கும் நிச்சயமாக ஒரு காரணம் உண்டு. ஒன்று நடக்காமல் போவதற்கும் கூட ஏதோ ஒரு காரணம் உண்டு தங்கமே. காரணத்தை நீ தேடாமல் காலத்தோடு பயணம் செய். காலம் அனைத்திற்கும் பதில் சொல்லும். இங்கு எதுவும் நிரந்தரமானது அல்ல, எதுவும் தாமதமாகவும் இல்லை. எல்லாம் சரியாகவே நடக்கின்றது. இனியும் சரியாகவே நடக்கும். முழுமையாக நம்பு, நல்லதே நடக்கும். கர்ம வினைகள் காலத்தால் எழுதப்பட்டவை. அதனால் அதில் சிறு சிறு மாற்றங்கள் ஏற்படும் பொழுது உனக்கு மிகவும் வலியாக இருக்கும். உன் நிரந்தரமான பக்தி அதில் இருந்து உன்னை மீட்டு விடும் தங்கமே. உன்னுடைய துணை உனக்கு பயந்து தான் இப்பொழுது ஓடிக்கொண்டு இருக்கின்றார். உன்னிடம் சில விஷயங்களை சொல்ல முடியாமல் தவித்து கொண்டு இருக்கின்றார். அதனால் உன்னை பார்த்தால் பயத்தோடு ஓடி ஓடி சென்று விடுகின்றார் தங்கமே. ஆனால் நிச்சயம் இந்த நிலையை நான் மாற்றி தருகின்றேன். வாழ்க்கையை வாழ்வதற்கு தேவையான சிந்தனைகள் உனக்கு பிறக்கும். ஆகையால் சில நேரம் ஏற்படும் பிரச்சனைகளை வைத்து உன் வாழ்க்கையை நீ முடிவு செய்து விடாதே. அனைத்தும் கூடிய விரைவில் மாறிவிடும். உனக்காக நான் இருக்கின்றேன் தங்கமே. அனைத்தையும் மாற்றி உனக்கு நான் கொடுக்கின்றேன். எப்போது இந்த நிலைமை மாறும் என்று கேட்டாய் அல்லவா? நிச்சயம் அந்த நிலையை உனக்கு மாற்றி உன் துணை சரியான வழியில் உன்னை நடத்தி செல்வார். யாம் இருக்க உனக்கு பயமேன். ஓம் முருகா.